இன்றைய ராசி பலன் இருபத்தி ஒன்றாம் தேதி இருபத்தி ஆறாம் வருடம் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி விசுவாவசு வருடம் தை மாதம் எட்டாம் நாள் புதன்கிழமை. யாரை வழிபடலாம்? மகாவிஷ்ணுவை வழிபட பாவங்கள் விலகி உயர்வு உண்டாகும். மேஷ ராசி நேயர்களே, குழப்பங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாவதுடன் வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாளுவீர்கள். செயல்பாடுகளில் இருந்த தடைகள் படிப்படியாக குறையும். ரிஷப ராசி நேயர்களே, பொருளாதார நெருக்கடிகள் குறையும். குடும்பப் பொறுப்புகள் அதிகரிப்பதுடன் வாழ்க்கை துணையின் ஆலோசனைகள் புதிய நம்பிக்கையை தரும். தொழில் முதலீடுகள் அதிகரிக்கும். மிதுன ராசி நேயர்களே, திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பாக முடியும். உத்தியோகப் பணிகளில் மேன்மை உண்டாவதுடன் சிந்தனை போக்கில் புதுமைகள் ஏற்படும். ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். கடக ராசி நேயர்களே, எதிலும் சிந்தித்துச் செயல்படுவது நல்லது. பணிகளில் பொறுமையை கையாளவும். கடன் தொடர்பான நெருக்கடிகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் சேமிப்பில் கவனம் தேவை. சிம்ம ராசி நேயர்களே, நண்பர்கள் உங்களின் தேவைகளை நிறைவேற்றுவார்கள். தந்தை வழியில் ஆதாயம் உண்டாவதுடன் உங்களின் திறமைக்கு உரிய மதிப்புகள் கிடைக்கும். தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். கன்னிராசி நேயர்களே, தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வழக்கு சார்ந்த செயல்பாடுகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த ஆர்வமின்மை குறைந்து மேன்மை உண்டாகும். துலாம் ராசி நேயர்களே, தனிப்பட்ட தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் கிடைப்பதுடன் சாமர்த்தியமான செயல்பாடுகள் மூலம் சாதகமான சூழலை உருவாக்குவீர்கள். விருச்சிக ராசி நேயர்களே, உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். கல்வியில் இருந்த இழுபறிகள் மறைவதுடன் உத்தியோக மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் மேலோங்கும். தனுசு ராசி நேயர்களே, வீட்டின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். கடன் தொடர்பான பிரச்சினைகள் குறைவதுடன் உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கால்நடைகள் மூலம் ஆதாயம் ஏற்படும். மகர ராசி நேயர்களே, நிதானமான செயல்பாடுகள் வெற்றியை தரும். எதிர்பாராத பணவரவு மூலம் கையிருப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்தினருடன் ஆலோசித்து முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். கும்பராசி நேயர்களே, ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு தேவை. மற்றவர்களின் செயல்பாடுகளில் தலையிடாமல் இருப்பது நல்லது. பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். பக்தி மேலோங்கும். மீன ராசி நேயர்களே, தடைப்பட்ட தனவரவுகள் வந்து சேரும். தேவையற்ற விவாதங்களை தவிர்த்துச் சுதந்திரமாகச் செயல்படுவீர்கள். கணவன் மனைவி இடையே விட்டுக் கொடுத்துச் செல்வது அமைதி தரும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.